ஸ்ருதிஹாசனுக்கு இப்படிப்பட்ட ரோல்லாம் செட் ஆகுமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டா தாங்க இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு அவங்க புலி படத்துல இப்படிப்பட்ட ரோல் பண்ணி தான் வந்துட்டு அந்த படமோட சரியா ஓடல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த படத்துல அவங்களோட ரோல் எப்படி இருக்கு அப்படின்றத விட அந்த ரோல் அவங்களுக்கு செட் ஆகல அப்படின்றது தான் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான விஷயமா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இதுக்கப்புறமா இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல மறுபடியும் எந்த மாதிரி நடிக்க போறாங்க ஸ்ருதிஹாசன் அப்படின்ட்டு இப்ப பல பேர் வந்துட்டு கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது எந்த படத்தை பத்தி பேசுறேன்னு சொல்லி நல்லா தெரியுதா உங்களுக்கு? சங்கமித்ரா படத்தை பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன். சுந்தர்சி இயக்கத்துல ஜெயம் ரவி கூட வந்துட்டு ஸ்ருதிஹாசனும் ஒன்னு சேர்ந்து நடிக்க இருக்கும் படம் தான் சங்கமித்ரா. பாகுபலிக்கு நிகராக வந்துட்டு இந்த படத்தை எடுக்க போறோம் அப்படின்னு மிகப்பெரிய பட்ஜெட் வச்சுக்கிட்டு நம்மளுடைய சுந்தர்சி வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட படத்துல வந்துட்டு நம்மளுடைய ஸ்ருதிஹாசன் போட்டா அந்த கேரக்டர் வந்துட்டு அவங்களுக்கு சரியா இருக்குமா அப்படின்றது இப்ப மக்கள் எல்லாமே ஒரு கொஸ்டின் மார்க் கூட பாட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு நம்மளுடைய ஜெயம் ரவியை பத்தி சொல்லவே தேவையில்ல. ஆல்ரெடி போகன் படத்தை பயங்கரமா ஹிட் கொடுத்துட்டு வனமகன் படத்துல பயங்கர பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. சங்கமித்ரா படத்துலயும் வந்துட்டு அவர் செம்மையா நடிப்பாரு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்ருதிஹாசன், சங்கமித்ரா, ஜெயம் ரவி இவங்க மூணு பேருக்குள்ள ஏதாவது கொஞ்சமாவது லிங்க் இருக்குமா, அப்படி இல்லைன்னா மூணு பேருக்குள்ள கொஞ்சம் மேட்சாவது இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் கூட்டி கழிச்சு பார்த்தா கண்டிப்பா இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனா ஸ்ருதிஹாசன் இந்த படத்துல எப்படிப்பட்ட ரோல் நடிக்க போறாங்கன்னு தெரிஞ்சாதான் இதை முழுசா சொல்ல முடியும்னு பல பேர் வந்துட்டு கோடம்பாக்கத்துல இப்ப பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.